நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு காட்டில் ஒரு நரி ஒரு பூனை ரெண்டும் வாழ்ந்துக்கிட்டு வராங்க. அதில் நரி வந்து பூனையிடம் தற்பெருமையாக பேசுது. என்ன அப்படின்னு பேசுதுன்னா, நரி வந்து நான் வந்து எதிரிகளிடமிருந்து தப்பிக்கிறதுக்கு நூறு தந்திரங்கள் எனக்கு தெரியும், உனக்கு எத்தனை தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நரி பூனைக்கிட்ட கேட்குது. அதுக்கு அந்த பூனை சொல்லுது, எனக்கு ஒரே ஒரு தந்திரம் மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லுது. அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஓநாய்களும் வேடர்களும் துரத்திக்கிட்டு வராங்க இந்த பூனையும் நரியும் பிடிக்கிறதுக்காக வேண்டி. அப்போ வந்து பூனை தனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு தந்திரத்தை பயன்படுத்தி மரத்தில் ஏறி உச்சிக்கு போயிடுச்சு. நரிக்கு நூறு தந்திரங்கள் தெரியும், அதில் எதை நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணுறதுக்குள்ளார ஓநாயும் வேடர்களும் வந்து அந்த நரியை பிடிச்சிடுறாங்க. நரி வந்து இறந்து போயிடுது. இது போல தான் நம்மளில் பல பேர் பணம் சம்பாதிக்க ஆயிரம் வழிகள் தெரிஞ்சாலும் அதில் ஒன்றிலும் முழுமையான மனசோடு இருக்கிறதில்ல. பல நிறுவனங்களில் கால் வைத்து கடைசியில் தோல்வியை தான் சந்திக்கிறாங்க. ஆனால் எதுவுமே தெரியாத சில நபர்கள் பார்த்திங்கன்னா தனக்கு தெரிஞ்ச ஒரு டீ கடையோ இட்லி கடையோ போட்டு ஒரு மிகப்பெரிய நபர்களாக வளர்ந்து வராங்க. இது போல தான் நாம் ஒன்றில் இறங்கினால் போதும், முழு மனதுடன் அதில் இருக்க வேணும். பல கஷ்ட நஷ்டங்கள் எது வந்தாலும் சரி பின்வாங்காமல் அதில் முழு முயற்சியாக செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்னென்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த வாரத்தில் பெயில் வரும் அல்லது பெயில் டேட்டு அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நேற்று எனக்கு ஒரு ஏழு எட்டு நபர்கள் கால் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து என்னுடைய அப்ளைனா வேற ஒரு நம்பர்லேருந்து பண்ணியிருக்கலாம், அல்லது என்னுடைய டவுன்லைன் மக்கள் யாராச்சும் பண்ணியிருக்கலாம், அல்லது யூடியூப்பில் நம்பர் பார்த்துட்டு பண்ணியிருக்கலாம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், myv3adsல கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதம் வெயிட் பண்ணியாச்சு சார், அதனால் எங்களுக்கு நிறைய கஷ்டமான சூழலாக இருக்குது, அதனால் நாங்கள் வேற ஒரு network பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதனால் நீங்கள் யூடியூப்பில் இருக்கிறதுனால நீங்களே இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், உங்கள் டவுன்லைனில் இருக்கிற மக்களை யாராச்சும் ஜாயின் பண்ணி விட்டாலே உங்களுக்கு நிறைய இன்கம் கிடைக்கும், நிறைய சம்பாதிக்கலாம் சார், நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதில் இன்னும் ஒரு சில நபர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சார் நீங்கள் பேமெண்ட் கூட பண்ண தேவையில்ல, நாங்களே உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிக்கிறோம், இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் இந்த மாதிரி நாங்களே பே பண்ணிக்கிறோம், உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் கொடுங்க, நீங்கள் டீ மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது என்ன கம்பெனிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா இந்த கிரிப்டோ கரன்சி, அதுக்கப்புறமா ஏதோ ஒரு மெடிக்கல் அசிஸ்டண்ட்டு, அதுக்கப்புறமா ஏதோ நிறைய கம்பெனி பேரெல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நான் காதில் வாங்கிக்கல. ஏன்னா myv3adsஇல் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதத்தில் இந்த பேமெண்ட் வராமல் நிறைய நபர்கள் கஷ்டமான சூழல் இருக்காங்க. அதுவே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும்போது மீண்டும் இன்னொரு நிறுவனத்தில் போயிட்டு மீண்டும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அங்கேயும் ஏதாச்சும் வரல அப்படின்னா நம்ம போய் ஜாயின் பண்ணி நமக்கு அந்த சூழல் வர்றதை காட்டிலும் நமக்கு கீழே யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழல் வந்தால் அது உண்மையிலே ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்படும். ஏன்னா கடனுடனே வாங்கி தான் myv3adsஇல் நிறைய நபர்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதுவே வராத எப்போ எம்டி வருவார், வழக்கு என்னவாகும், அமௌண்ட்டு எப்படி கிடைக்கும் அப்படின்ற கேள்விக்குறியோடு இருக்கும் பொழுது முன்ன பின்ன தெரியாத, ஓனர் யாருன்னு தெரியாது, ஆஃபீஸ் எங்கே இருக்குதுன்னு தெரியாது, எவ்வளோ நல்லா பேமெண்ட் கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இன்னொரு கம்பெனியில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லைப்பா, ஒன்றே ஒன்று myv3ads அது நல்லதாக கெட்டதாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நான் அவாய்ட் பண்ணிட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிறைய authority உறுப்பினர்கள், ஸ்டோர் உறுப்பினர்கள், myv3adsஇல் இருக்கிற டைரக்டர்கள் எல்லாமே அதர் நெட்வொர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நிறைய நபர்கள் கால் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி myv3ads விட்டுட்டு வேறு ஒரு நிறுவனத்தில் போய் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கும் தெரியல. ஏன்னா அவங்களாம் ஒரு முக்கிய பொறுப்பில் நிறுவனம் எடுத்து வச்சுருக்காங்க, இப்படி இப்படி தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு சாதாரண உறுப்பினர்கள் பண்ணலாம், அவங்க நான் இது பண்ணால் பண்ணலை, இல்லை தூக்கி போட்டு அதர் கம்பெனி போனலாம் அப்படின்னு கூட ஒரு எண்ணத்தில் செய்யலாம். ஆனால் authority, ஸ்டோர், director அப்படின்றவங்க நிறுவனத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களே இந்த கம்பெனியை தள்ளி வச்சுட்டு வேறு ஒரு கம்பெனியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பண்ணுறதும் இல்லாமல் அவங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களையும் நீங்களும் இதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஐம்பதாயிரம் போடுங்க, ஒரு லட்சம் போடுங்க, உங்களுக்கு இவ்வளோ வரும், மாதம் பத்தாயிரம் வரும், இருபதாயிரம் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களையும் கொஞ்சம் இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்படுறதா சொல்கிறாங்க. ஏன்னா போட்ட பணம் வராமல் இந்த பக்கம் myv3adsஇல் இருக்குது, முகம் தெரியாத கம்பெனி அந்த பக்கம் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணி அங்கேயும் போட்ட அமௌண்ட்டு வரல அப்படின்னா அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். பண்ணுறவங்க விருப்பப்பட்டு நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள், அது உங்களோட விருப்பம். பட் உங்களுக்கு கீழே இருக்கிற டவுன்லைன் மக்களை யாரும் நீங்கள் கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் பேமெண்ட் கொடுத்த ஒரு கம்பெனி, இத்தனை இடத்துல ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, இத்தனை இடத்துல ஸ்டோர் இருக்குது, எம்டி அவர்கள் வந்து கம்பெனிக்காக சரணடைஞ்சு போயிருக்காரு, இதெல்லாம் நம் கண் முன்னாடியே நடந்துக்கிட்டு இருக்குது. myv3ads நிறுவனம் இருப்பதற்கு உண்டான ஆதாரங்கள் இருக்குது. ஆனால் ஒரு ஆன்லைன் கம்பெனி, ஒரு கிரிப்டோ கரன்சி அல்லது வேறு ஒரு கான்செப்ட்டு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அதுக்கு யார் ஓனரு, எங்கே ஆஃபீஸு, எதுவுமே தெரியாத நீங்கள் போய் ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா யாரை போய் கேட்குறதுன்னு கூட தெரியாது. ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை யாரும் தயவு செய்து போய் உங்களுடைய பணத்தை கட்டி இப்போது இந்த குறைந்த காலத்துக்கு ஏதாச்சும் வருமானம் வரணும் அப்படின்றதுக்காக போய் யாரும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா myv3ads கண்டிப்பாக திரும்ப வந்து நம்மளுக்கு ஒரு பேமெண்ட் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதியான பதிலாக கொடுத்துருக்குறாங்க. அது வெகு விரைவில் கண்டிப்பாக வரும். அதனால் இந்த அப்ளைன்ஸு authority உறுப்பினர்கள் இவங்க எல்லாருமே பண்ணுறவங்க நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். நீங்கள் யாரையும் தொந்தரவு பண்ண வேண்டாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.